என்ன வாசு எப்ப பார்த்தா நீயே கார் ஓட்டிட்டு இருக்க?
ஏன் நீ வேணா ஓட்டு.
சரியா?
ஆ தரேன் தரேன் தரேன்.
இப்ப தரியா?
ஓட்டுறியா? ஆ
எங்க தான் பார்க்கலாம்.
Wait and see.
உட்காருங்க, உள்ள உட்காருங்க.
ம் போலாமா?
போகலாம்.
நீங்க சொல்றது எனக்கு காது தெரியும் தெரியும். நீ
வழி வேகமாக போடா.
ஏன எனக்கு என்ன?
சரியா சரியா புடி. அங்கேருந்து குட்டையில் போய் யோசா.
மக்களே கார் ஓட்ட கத்து தரேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்துட்டு ரொம்ப திட்டிகிட்டே இருக்கான். It's okay.
ம்
கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் இந்த திட்டு நீடிச்சால் நான் வீட்டுக்கு புறப்படுவேன்.
வீட்டுக்கு போனால் நடந்து தான் போகணும் காரில் விட்டு.
No problem.
ம்
வர வரவங்க கிட்ட லிஃப்ட் கேட் போயிடுவேன்.
தம்பி போவோமா?
சரி போவோம். அப்படி சொல்ல வேண்டியதானே, அதுக்கே இந்த அளவு எடுத்துக்கிட்டு இருக்க?
அவன்லாம் வண்டி ஓட்டுறான், சின்ன பையன் என்னோட.
ம் பையன்
எங்க இப்ப நம்ம போறோம்?
எங்கே இப்போ நம்ம போகிறோம்?
ஆன் பண்ணிட்டியா வாசு வீடியோவா?
ம்
வீடியோவா இப்போ ஓடிட்டு இருக்கு.
ஆமாம்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா,
எங்கே போயிட்டுருக்கோன்னு சொல்லியிருக்கணும்.
சரி,
பவிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆசையாக கார் ஓட்ட கற்று தரேன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அதை இன்றைக்கி நிறைவேற்றலான்னு இருக்கேன். ஓட்டுவாளா இல்லை உருட்டுவாளான்றது ஓ ஸ்பாட்டுக்கு போய் தான் தெரியும்.
ஆக்சுவலாக எனக்கு கார்லாம் ஓட்ட தெரியும், சும்மா ஓட்ட தெரியாதுன்னு சொன்னேன். பட் ஆனால் நான் ஓட்டுவேன். வாசு
அண்ட் நம்மளுடைய கார் ஓட்டுற ஸ்பாட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. இந்த மாதிரி இடத்தீங்கன்னா இப்போ நம்ம கார் ஓட்டுற ஸ்பா ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். பவிக்கு கொஞ்சம் கொஞ்சமாச்சும் காரை பற்றி தெரியுமான்னு தெரியல.
ஏன் தெரியாது? கார் இருக்கு, கார்ல நாலு வீல் இருக்கு, ஒரு ஸ்டேரிங் இருக்கு, நாலு வீல் இருக்கு, ம் நாலு வீல் இருக்கு, ஒரு ஸ்டேரிங் இருக்கு, ஒரு கிளச் இருக்கு, ஒரு பிரேக் இருக்கு, ஒரு கீர் இருக்கு, ரெண்டு டோர் இருக்கு, ஃப்ரண்ட்ல பேக்ல ரெண்டு டோர் இருக்கு.
நாலு கீர் இருக்கா? ஒரே ஒரு கியர் தான். ம்
எல்லாமே எனக்கு தெரியும் காரை பத்தி. ஸோ நம்ம டிரைவ் பண்ண போலாமா?
டீசல் இருந்தால் தான் வண்டி ஓடும்.
டிரைவர் இருந்தாதான் வண்டி ஓடும்.
அதான் நான் இருக்கேன்ல.
அதுக்காக தானே நான் வந்திருக்கேன்.
Hi friends, welcome back to our channel.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பவிக்கு
Mister Trouble and Missus Torture உங்கள் தாத்தா சொல்லுவாங்களா, இன்னைக்கு பார்த்தீங்களா இன்னைக்கு பார்த்தீங்களான்னு? அது.
இந்த நேரத்தில் யாரும் நமக்கு கால் பண்ணுறாங்க, கட் கரோ.
Hi friends, welcome back to our channel.
Miss and Missus Trouble Trouble கக்க புக்க கக்க புன்னு சிரிக்கிறாங்க. இதுதான் ஓகே. நான் இந்த வீடியோவில் காரை காமிச்சிருக்கோம். எங்களுடைய யூடியூப் வருமானத்தில் நாங்கள் ஒரு கார் வாங்கிட்டோன்னு எல்லோரும் நினைப்பீங்க. ஆனால் அதான் இல்லை, பவிக்கு கார் கற்று தரதுக்காக ஒரு காரை வாடகைக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ அந்த அந்த கொஞ்ச நேரம் கேப்பில் இந்த வாடகை சைக்கிள் எடுத்துன்னு வர மாதிரி நாங்கள் வாடகை கார் எடுத்துன்னு வந்திருக்கோம். இந்த காரை வச்சு பவி கார் ஓட்ட கற்றுக்குவாளா மாட்டாளான்றது தான் இந்த வீடியோ. மறக்காமல் எல்லோரும் பாருங்கள். அண்ட் உங்களுக்கும் கார் ஓட்ட தெரிஞ்சால் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள்.
எல்லாருக்கும் கார் ஓட்ட தெரியும்னா, எல்லாருக்கும் கேர்ள்ஸ்க்கு கம் கார் ஓட்ட தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம் ஆமாம், கேர்ள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே காரில் கண்ணாடி இருக்குது, இருந்தாலும் பெருசாக ஒரு பெரிய இந்த கண்ணா பட்டர்ஃப்ளை கண்ணாடி போட்டுன்னு கார் ஓட்டிங்கிறாங்க சிட்டி சைடில். ஸோ மறக்காமல் அவங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க கார் ஓட்ட போகலாம். அண்ட் பேசிக்காக நான் ஒரு டிரைவர் இருந்தால் நானே கற்று தரலாம்னு இருக்கேன் பவிக்கு. பவி கற்றுக்கு கற்றுக்கிறாரா இல்லையான்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். என்ன இப்போ காரே ஒன் சைடு லைட்டாக குதிக்குது. டோரை சாத்துங்க, அது ஒரு சால் சொல்லி தரணுமா? பவி சீட் பெல்ட் தான் போட்டு தான் ஓட்டணும். ஆனால் சீட் பெல்ட் எட்டாதுன்னு நினைக்கிறேன் பவி இருக்கிற சைஸுக்கு. ஸோ சீட் பெல்ட் இல்லாமல் தான் கற்று தர போகிறோம் நம்ம இந்த வீடியோவில். பவி கார் ஓட்ட சொன்னது எடுத்த உடனே போய் டிரைவர் சீட்டில் உட்காந்துட்டா. ஆனால் அதில் பவியோட பெரிய மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா, டோர் விடு பார்த்தீங்கன்னா யாராச்சும் கார் ஓட்ட கற்றுக்கிறவங்க செருப்பு போட்டுன்னு ஏறுவாங்களா வண்டியில்? ம் அந்த செருப்பு இருக்கிற சைஸுக்கு அந்த பெடலே தாங்குமானு தெரியல, அந்த மாதிரி இருக்குது. செருப்பு கழட்டும் போது
கிளச்சு, பிரேக்கு, கீரு.
அது கியரா? பைத்தியம், இதுதான் கியரு, ஓகேவா? இது ஸ்டேரிங்கு,
நான் சொல்றத கவனமா கேட்டுக்குங்க. அந்த ஓரத்துல இருக்கே அது பேர் கிளட்ச், இந்த ஓரத்துல இருக்கே அது பேர் ஆக்சலரேட்டர். நான் சொல்லும் போது நான் சொல்றத ஃபுல்லா கேக்குறீங்களா?
ஓகே ஓகே.
இது சாவி போடுறது, ஓகேவா? தெரிஞ்சுக்கோ. பார்த்தீங்கன்னா அந்த வாரம் இருக்கிறது கிளச்சு, சென்டரில் இருக்கிறது பிரேக்கு, இந்த லாஸ்ட்டில் இருக்கிறது ஆக்சிலேட்டர். ஓகே, புரியுதா? ஏ ஆமாம்,
கிளச் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? ஆக்சிலேட்டர் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க?
கிளச்சு வந்து கியர் போடும் போது அதை பிடிச்சி தான் போடணும், ஓகேவா? ம் பிரேக் எதை பிடிச்சி?
கிளச்சு இது பிடிச்சிட்டு தான் கீர் போடணும். இதானே கிளச்சு?
ஏய் அது ஆக்சிலேட்டரு.
இதை பிடிச்சிட்டு தான் கீர் போடணும்.
ஆ அதான், அதை பிடிச்சிட்டு தான் கியர் போடணும், ஓகேவா? இது கிளச் எது?
இது
ஆ பிரேக்கு, ம் ஆக்சிலேட்ரு ரெடியா?
எஸ்.
இதுங்களை எல்லாம் மிதிச்சுன்னா போகும்.
ஓகே, உன்னை மிதிச்சா
என்னை மிதி என்னை மிதிக்கிற மாதிரி தான். இன்னைக்கு தனியாகவே கார் ஓட்ட போகிறா. ஏன்னா நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துக்கிட்டோம் வண்டியை விட்டு எட்டவே.
டிஸ்கூல் போறியா? பார்த்தீங்கன்னா பாருங்க, பவி இந்த பார்த்தியா, இதுதான் கியர். ஓகேவா? ம் எப்பவுமே கார் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கியர் நியூட்ரல் இருக்கான்னு செக் பண்ணிடணும். ஓகேவா? அது எப்படி செக் பண்ணணும்னா கியர் இந்த மாதிரி வந்து ஃப்ரீயாக இந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு வரணும். அப்படிதான். கியரில் இருந்தால் சப்போஸ் கியரில் இருந்துச்சுன்னா லைட்டாக தான் போகும். நியூட்ரலில் இருந்தால் மட்டும்தான் வேகமாக போகும். ஓகேவா? சரியா?
இப்படி ஆட்டி ஆட்டி பிடிக்கட்டும்.
பிடிங்கிட்டு வந்துடும் பழைய வண்டியே. நீ அப்போ பொறுமையாக போடு. சரியா? ம் ஸ்டார்ட் பண்ணுங்க. சாவி போடுறது தெரியல.
தெரியாது.
ம் அப்போ கற்றுக்கோ, போடு. அதான் இருக்கு பாரு சாவி.
போட்டாச்சு.
ம் ரெடி. எடுத்தோன்னே ஸ்டார்ட் பண்ணிட்டு கேட்க ரெடியா? ம் ready.
Yes, ready. First வந்துட்டு
ம் ஃபஸ்ட்டு வந்து கிளச்சு பிடிக்கணும். ஓகேவா?
கிளச்சு.
ஆமாம், கிளச்சு இந்த கால் லெஃப்ட் லெஃப்ட் காலில் போடணும்.
ஆ பிடிச்சிட்டு
ஓகேவா? கிளச்சு பிடிச்சி கியர் போடணும்.
கியர் எப்படி போடுறது? ஃபர்ஸ்ட் கியரு எப்படி?
கியர் வந்து இப்படி தள்ளி இந்த பக்கம் தள்ளி இப்படி போடணும். நல்லா அழுத்தாங்க காலை, இன்னும் அழுத்து. ம் வச்சிட போலக்குது. இரு பாரு, கிளச்சு நல்லா மிதிச்சுக்கிட்டு இது போட்டு இன்னும் கிளச்சு அழுத்துற பாரு நீ.
ம்
ஆ இப்போ கிளச்சு விட்டீங்கன்னா கார் போக ஆரம்பிச்சிடும். ஓகேவா?
ஸ்லோவாக வேணுமா?
ஆமாம், பைக்கில் எப்படி வருது அது மாதிரி தான். ஓகேவா? அந்த ஆக்சிலேட்டர் இப்போ நீ காலை வைக்க தேவையில்ல, ஏன்னா நீ கற்றுக்குட்டி. சரியா? அதனால் நீ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேரிங் ஹேண்டில் பண்ணி எப்படி எப்படிலாம் போகும், எங்கெல்லாம் ஃப்ரீயாக இருக்கோ அந்த கேப்பில் மட்டும் தான் நீ போகணும்.
இந்த பக்கம் திரும்பினா போகவே மாட்டேங்குது.
ஓகேவா? ஒரு நல்லா திரும்ப பவர் ஸ்டேரிங் தான் நல்லா தான் திரும்ப. அங்கே கல்லுலாம் இருக்காங்களாம், போகக்கூடாது. பவி பார்த்தீங்கன்னா கற்று தரும்போது வண்டியை பார்க்காம வீடியோவை பார்த்துட்டு இருக்கா. இது ஒரு பெரிய மிஸ்டேக்கு.
இப்போ இப்போ எப்படி முறுக்கணும்?
அங்கே முன்னாடி தான் இருக்கு பாரு, பிரேக் அடிக்கணும். அது மாதிரி இருந்துச்சுன்னா சரி அங்கே தான் போய் பிரேக் அடி. லெஃப்ட்டில் யாருன்னா பிரேக் அடிப்பாங்களா? லெஃப்ட்டு காலில் யாருன்னா பிரேக் அடிப்பாங்களா? பைத்தியக்காரி. ஆ எப்படி அது உனக்கு யார் சொல்லி தந்தது லெஃப்ட் காலில் போய் பிரேக் அடிக்கணும்னு?
எந்த கால் ஃப்ரண்ட்ல இருக்கோ அந்த கால் அடிச்சிட வேண்டியதுதான்.
பார்த்தீங்கன்னா பவி வந்து லெஃப்ட் காலை தூக்கி வச்சு லெஃப்ட் காலில் பிரேக் அடிக்கிறான். ரைட்டு கால் என்ன பண்ணிட்டு இருச்சுன்னு தான் தெரியல. ம் மறுபடியும் நியூட்ரல் பண்ணு,
ரைட் கால் ஸ்ட்ரெஸ்டுக்கு போயிடுச்சா?
நியூட்ரல் பண்ணு,
எப்படி பண்றதுன்னு சொன்னா தானே பண்ண முடியும்.
நியூட்ரல் நியூட்ரல் பண்ணு. பேக்கில் வச்சு கிளச் பிடிச்சி தான் சீக்கிரம்.
ஓகே.
சரியா போயிடும், இல்லைன்னா வாடகை கார். ம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண.
ஐயோ, இதில் வீடியோல போட்ட கார்.
அங்கே அந்த இது இருக்கு. ஏய் அது ஃபஸ்ட்டு கியரு. இப்போ அங்கே முன்னாடி இது இருக்கிறதுனால நீ ரிவர்ஸ் கியர் போடணும். இந்த மாதிரி ரிவர்ஸ் கியர் வந்து இந்த லாஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி இந்த லாஸ்ட்டோ அது மாதிரி ரிவர்ஸு இந்த லாஸ்ட். ஓகேவா? சவுண்ட் வருதா?
ம் ம்
ஆ இப்போ கிளச்சு விடு பொறுமையாக. பின்னாடி பார்க்கணும் அந்த கண்ணாடியில். ஓகேவா? ஓகேவா? ரெண்டு பக்கம் கண்ணாடியிலும் மெயினாக பார்த்துட்டு தான் ரிவர்ஸ் எடுக்கணும். ஆ இப்படி வலி.
பொறுமை. ஆ ரைட்டில் பிரேக் அடி, ரைட்டில் பிரேக், காலை பிரேக்கு மதி. இதை யார் விட்டு கிளச்சு இதுலேருந்து போயிங்குது, அதை யார் விடுவாங்க?
கிளச்சு விடக்கூடாதா?
பிரேக் பிடிச்சா கிளச்சின்னு தான் பிடிக்கணும் பவி. ஏன் பவி இப்படி பண்ணு?
அந்த என்கிட்ட சொல்லணும்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்கிட்ட.
ஏன் உனக்கு இப்போ நீ போயினா பிரேக் வச்சா நீ அப்போ இதெல்லாம் எவன் கவனிப்பான்? பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவிங் ஸ்கூல் நடத்துறது ரொம்ப கஷ்டம் போல். அதுவும் பொண்ணுங்களுக்கு வண்டி சொல்லி தர்றது ரொம்ப கஷ்டம் போலங்க.
நியூட்ரல் போட்டியா?
போடு, நீ அதுக்கு தானே இருக்கேன். நியூட்ரல் வண்டியா ஸ்டார்ட் பண்ணு. டீசலே காலி ஆகிடும் போல இது.
நியூட்ரல் தானே இருக்கு, நியூட்ரல் தானே இருக்கு.
ஆ ஸ்டார்ட் பண்ணு.
இயேசுவே என்னை கர்த்தா என்னை காப்பாத்துறான்.
ரெடியா? இப்போ என்ன பண்ணோம்? ஃபஸ்ட்டு ஸ்டேரிங்கில் இந்த பாரு, அந்த பக்கம் வழி எங்கே இருக்குது, எங்கெல்லாம் அங்கெல்லாம் போகாத, அங்கெல்லாம் போகக்கூடாது. ம் ரைட்டில் தான் பிரேக் பிடிக்கணும், லெஃப்ட்டில் பிடிச்சா அடி விழும். பாரு, பொறுமையாக திருப்பிட்டு கிளச்சு விடு. ம் இப்படி போ.
எந்த பக்கம் திருப்புறது இப்போ?
ம் பொறுமையாக திருப்பு, நல்லா திருப்பு. ஆக்சிலேட்டர்லாம் எதுவும் போகக்கூடாது, பிரேக்கில் மட்டும்தான் நீ கால் பண்ணணும்.
ஆக்சிலேட்டர் மெ இது மெரிச்சிட்டே தான் இருந்தால் தான் போகுமா வாசு?
ஆ மெரிச்சா வேகமாக போயிடும். ஆ
ஸ்லோவாக விட்டுட்டு அப்படியே முறுக்குறதா? இல்லை
எது நீ ஆக்சிலேட்டர்லாம் இப்போ கால் வைக்காத, அப்படி கேட்போம்.
இல்லை இப்போ இது மெரிச்சிட்டே தான் இருக்குமா?
எதை எதை திருப்பு, நல்லா திருப்பு, அந்த பக்கம் திருப்பு.
இதை இதை மெரிச்சிட்டே தானே இருக்குமாடா கொய்யால?
எதை அதை விட்டுட்டுனா வண்டி போகும், அதை விட்டால் மட்டும் தான் வண்டி போகும்.
இதை
சரி அப்படியே வா, இந்த கேப்பில் போ. பவி விட்டுரு, அதை விட்டுரு.
விட்டுட்டுமா?
கிளச்சில் வந்து கிளச்சில் கியர் போட்டவரு கிளச்சில் கால வைக்கக்கூடாது, அதுக்கப்புறம் விட்டுரும். தேவையான வண்டி நிப்பாட்டினா மட்டும்தான். இப்போ கிளச்சு பிடிச்சா வண்டி
இப்போ வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போகணும்னா
ஒன்றும் ஸ்பீடாக போக தேவை. நீ ஃபஸ்ட்டு பேசிக்கை கற்றுக்கோ. அதாவது பெண்கள் வந்து இன்னும் ஆரம்பத்துலேயே நாங்கள் தான் பெரிய இது மாதிரி நினச்சிக்கிறாங்க. அங்கே சய அந்த இதுவெல்லாம் பார்த்து ஓட்டணும் சரியா?
ஐயோ முள்ளு மேலே ஏறிச்சு.
முள் மேலே ஏற்றிச்சுன்னா பஞ்சர் ஆகிடும். ஸ்ட்ரைட்டாக போக இங்கேயே ரவுண்ட் எடுத்துன்னு இருப்பியா? அப்புறம் அங்கே இதுவும் இருக்குது, அது மேலே ஏற்றிடக்கூடாது, ஓகேவா?
எது மேலே?
ம் அங்கே பா இதுவெல்லாம் இருக்கும் முள்ளில். பார்த்தீங்கன்னா பவி வளைச்சி வளைச்சி ஓட்டிகிட்ருக்கா வழியில். பவி அங்கே பாட்டிலெலாம் இருக்குது, இப்படி வா. இப்போ எங்கே ஏற்ற போறியோ? இது உன்னை நம்பி வேறு நான் உக்காந்துக்கிறேன்.
இப்படி திருப்பிக்கிட்டுமா?
இரு, இங்கெல்லாம் திருப்ப முடியாது, அப்படி போ நேராக போ, இந்த வழி பாட்டியில் போ போகலாம்.
அங்கே போய் எப்படி திருப்புறது?
பவி நல்லா கவனத்தோட ஓட்டு, முன்னாடி பாரு சரியா? நேராக போ, என்ன ஸ்டெடியாக்கு ஸ்டெடியாக பிடி வண்டியை. ம் இப்போ வண்டி நேராக போதா? ஃபஸ்ட்டு எப்போ எதுவும் கொடுக்குதா நீ ஃபஸ்ட்டு கற்றுக்கோ.
ஆக்சிலேட்டர் கொடுக்கட்டா?
ஆக்சிலேட்டரில் காலை வச்ச நீ சா வச்சிரு. ம் இப்போ இப்படி போ. ஆ பெண்கள் ரொம்ப கீர் ஒரு கியர் போட்டு ஓட்டு, இன்னும் பேசிக்கே கற்றுக்காம நீ எப்படி இது பண்ணுவ?
கீரே போடலையேடா.
பவி இந்த டிரைவிங் ஸ்கூலில் பாஸ் ஆகலான்றது கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆகும் போல். ஸோ டவுட்டு தாங்க பவி வண்டி ஓட்டுற கற்றுக்கிறதுக்கு, ஏன்னா பொறுமையே இல்லைங்க. ம்
எப்பவுமே நம்ம ஃபாஸ்டா இருக்கணுங்க, பொறுமையா இருக்கக்கூடாது எந்த ஒரு விஷயத்துலயும்.
ம் பொறுமையாக இருக்கக்கூடாதா? அங்கே எங்கே போகிறது பார்த்துக்க, நல்லா வளைக்கணும், அங்கெல்லாம் போகக்கூடாது சரியா?
பொறுமை. இப்ப நம்ம அப்படியே போயிட்டு இன்னொரு ரவுண்ட் அடிக்க போறோம்.
ம் இது மாதிரி ஓட்டினீங்கன்னா டீசல் கண்டிப்பாக காலி ஆகிடும். சீக்கிரமாக நம்ம கிளாஸ் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பிடலாம். ம்
சொல்கிறேன், நெக்ஸ்ட் கியர் போட்டு ஆக்சிலேட்டர் போட சொல்லித்தரேன்.
நீ ரோட்லையா போயிட்டுருக்க நெக்ஸ்ட் கியர் போட்டு ஓட்டுறதுக்கு? என்னவோ இப்போ தான் என்னவோ பெரிய சாதிச்சிட்ட மாதிரி பவி மூஞ்சில ஒரு சந்தோஷம். ஒன்றும் இல்லை ஓட்டலை.
ஆக்சுவலாக எனக்கு இந்த தேர்ட்டி லேக்ஸ் ஃபார்ட்டி லேக்ஸில் வந்து ஹேண்ட் கண்ட்ரோல் கியர் ஸ்மால் சைஸில் இருக்கும்ல, அந்த கார் தான் எனக்கு ஓட்ட தெரியும். இந்த மாதிரி டுபாக்கூர் கார்லாம் ஓட்டி எனக்கு பழக்கம் இல்லாதனால தான் ஆக்சுவலாக நான் வந்துட்டு
ம் இந்த கிளாஸ் வந்து சீக்கிரமாக இருட்டிடுச்சுன்னா நான் முடிச்சுக்கலான்னு இருக்கேன். பவி கற்றுக்கிறதுக்கு டவுட்டு தாங்க. பேசாமல் பவிக்கு அடுத்து சைக்கிள் ஓட்டவோ இல்லை பைக் ஓட்டவோ கற்றுக் கொடுத்துடலான்னு நினைக்கிறேன். ஏன்னா அதான் கொஞ்சம் ஈஸி. அங்கே பாட்டில் இருக்கும், பார்த்து ஓட்டு. சரியா? எங்கடி மரத்தில் மோதிர போகிறதுக்கு
எப்படி ஸ்டேரிங்கை பிடிச்சி முறுக்கணுன்றது மட்டும் அந்த ஸ்டேரிங் பிடிக்கிற ஸ்டைல்லே ஒருத்தவங்க எப்படி வண்டி ஓட்டுறாங்கன்னு தெரியும். இங்கே போடுறோம்
நேராக இப்படி ஃபஸ்ட்டு ஆ எப்படி பிடிச்சா நேராக போகுது, எந்த பக்கம் எவ்வளோ வளைச்சா வளையுது, அதெல்லாம் தெரிஞ்சுக்க. சரியா?
மக்களே. ஃபர்ஸ்ட் டேல எதையுமே லேர்ன் பண்ண முடியாது. ஜஸ்ட் ஒரு பேசிக்கை வந்து தெரிஞ்சுக்க தான் முடியும், அது லேர்ன் பண்ண முடியாது. So I need some time to take. Two round அடிச்சுட்டு அதுக்கே எனக்கு ஆஸ்கர் அவார்டே தரலாம்
ம் ரெண்டு ரவுண்ட் அடிச்சதுக்கு ஆஸ்கர் அவார்டு கேட்குறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கீரே தாண்டலை.
மக்களே. இப்போ வந்து கார் வந்துட்டு கல்லு மேலே ஏற போகுது
அது வரல ஏறுற வரல என்னடி பண்ணிட்டு இருக்க? வளைக்க கூடாதா?
மக்களே.
ம்
கார் வந்து நம்ம நம்ம சொல் பேச்சை கேட்க மாட்டேங்குது ஆக்சுவலா.
கையில் இருக்கிறதுலாம் என்ன, அதெல்லாம் உங்கள் கையில் தானே இருக்குது. தி திருப்புனா அதை திரும்ப போகுது.
ரொம்ப
பார்த்தீங்கன்னா காரு கற்று தர்றது ஈஸி, ஆனால் பெண்களுக்கு கற்று தர்றது ரொம்ப கஷ்டங்க. அவங்க அப்பப்போ தலையை வாடுறது, மூஞ்சில் வேர்த்து வடிகிறது, இந்த இப்படி பண்ணுறது அப்படி பண்ணுறது இப்படி பண்ணுறது எல்லாத்தையும் பண்ணுறது தான் கவனிக்கிறாங்களே தவிர ஒன்றும் இல்லை. ஆனால் கிளம்ப சொல்ல இவங்க பண்ணுற சேஷ்டையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் மட்டும் எப்படி கற்றுக்கினாங்கன்னு தெரியல. எல்லா பெண்களும் இந்த லிப்ஸ்டிக் போடுறது, பவுட்ரு அடிக்கிறது, ஃபேர் அண்ட் லவ்லி போடுறது. நான் முன்னாடி இருக்கிற கல் மேலே பவி ஏற்றி வண்டி நிறுத்தியிருப்பான். ஸோ இதுக்கப்புறம் வண்டி கற்று தர்றதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லைங்க. சொல் பேச்சும் கேட்குற மாதிரி தெரியலங்க. ம் பிரேக்கு பிடிக்கும் போது கிளச்சு பிடிக்க மாட்றா, கிளச்சு பிடிக்கும் போது கியர் போட மாட்றா, இல்லையா லெஃப்ட்டு காலில் பிரேக் போடுறா.
இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒழுங்காக பண்ணலாம், அதுக்கு என்ன ரீசனாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அது குரங்கா இருக்கும்.
கண்டிப்பாக அது சொல்லித்தர டீச்சர் தான் காரணம் அதுக்கு.
ம்
ஏன்னா அவர் தப்பாக டீச் பண்ணியிருப்பார், அதனால தான் ஸ்டூடெண்ட் வந்து தப்பாக பண்ணுறாங்க.
ஸ்டூடெண்ட் சப்போஸ் குரங்கா இருந்தால் சொல் பேச்சு கேட்காதா இருந்தாலும் பண்ணுறது.
குரங்குக்கெல்லாம் நீங்கள் எதுக்குங்க எடுக்கிறீங்க? சரி, ரிவர்ஸ் கியர் போட்டு நான் இப்போ நியூட்ரல் ஃபஸ்ட்டு எப்படி பண்ணுறது?
நியூட்ரல் பண்ணுங்கள் முதல்ல. நியூட்ரல், ஆ இதுதான் நியூட்ரல். ஓகே, கிளச்சு பிடிச்சி தான் கியர் போகணும்.
ஸோ நம்ம இப்போ வந்துட்டு காரை ரிவேர்ஸ் எடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட்ல போக கற்றுக்கலாம்னா ரிவேர்ஸ்ல போக கற்றுட்டு இருக்கோம்.
ரிவர்ஸ் போகணுன்னா பொறுமையாக போகணும். ஓகே. ம் இதில் ஒன்றும் ஒரு பெரிய முக்கியம், பவி இன்னும் ஆக்சிலேட்டர் பெடலை தொடலை. அதை தொட்டானா அது வண்டி எங்கே போகணுன்னு தான் தெரியாது. சரிங்களா? ஸ்டார்ட் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது மட்டும் பவி நல்லா கற்று வச்சுருக்காங்க. ரெடியா?
ரொம்ப முக்கியம் அதுதான்.
ம் கிளச்சு பிடிச்சி ரிவர்ஸ் கியர் போடணும். ம் சவுண்டு வந்துச்சா? இப்போ கிளச்சு விடு, பொறுமையாக வண்டி போகும் ரிவர்ஸில்.
இப்போ ஏன் இப்படி மட்டும்தான் என்ன
அவ்வளோதான், கியர் வந்துடும். ரெடியா? ஆ பின்னாடிலாம் பார்க்கணும். பேன்னு இப்படியே பார்த்தா வேகமாக போய்டும். கிளச்சு பிடி, கிளச்சு பிடி.
கிளச்சு?
ஆ கிளச்சு பிடிச்சிட்டியா? நல்லா பிடி.
ஆ
ஆ இப்போ தான் பிடிக்கிற கிளச்சு. அதான் வண்டி நிற்கிது பாரு, தெரியுதா?
கிளச்சை பிடிச்சாவே வண்டி நிச்சிருமாப்பா?
வண்டி நிற்குனா அந்த வேகமாக போகிறது நிற்குமே தவிர ஃபுல்லாக நிற்கணும்னா பிரேக் அடித்தா மட்டும் தான் நிற்கும். ஓகேவா?
சரி, இப்போ நம்ம ஃப்ரண்ட் கியர் போடணும்.
ஆ கிளச்சு பிடிச்சி மாற்று. அப்படி பண்ணக்கூடாது. எப்படி வந்த இப்படி போட்டினா மறுபடியும் அதே வாக்கில் போய் தான் ஃபஸ்ட் கியர் போடணும். ஓகேவா?
ஓகே.
ம் ஓகே, ஃபஸ்ட் கியர் இப்போ போட்டாச்சு. இப்படிக்கா போங்க. ரொம்ப கஷ்டமான செயலாக இருக்குங்க.
ஆனா இந்த
ஆனால் எப்படி பார்த்தாலும் நான் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் இது மாதிரி பண்ணிட்டு இருந்தால் மட்டும்தான் கார் ஓட்ட கற்றுக்க முடியும்.
ஆறு மாசம் ஏழு மாசம் ஹே
ம் அந்த மாதிரி இந்த மாதிரி டிரைவிங் ஸ்கூலுக்கு யார் யாரெல்லாம் போய் கார் ஓட்ட கற்றுனீங்களோ அவங்களாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓ
அங்கே என்னென்ன டார்ச்சர்லாம் நீங்கள் அனுபவிச்சீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஒருத்தருக்கு கற்றுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டிரைவிங் ஸ்கூல் வச்சா நிறைய பேர் கற்றுத்தரணும். எப்படி தான் கா கற்றுத்தராங்களோ தெரியல. இன்னும் பார்த்தீங்கன்னா அவங்க ம்
ஏசி இல்லாத கார்ல கூட்டிட்டு வந்து ஒரே ஸ்வெட்டிங்கா இருக்கு.
என்ன பண்ணுறது,
ஏ ஆக்சிலேட்டர் சொல்லித்தாப்பா.
அதை மெரிச்சினா வண்டி ஓடிடும்பா.
லைட்டை மாறிக்கிட்டா? லைட்டை மறிச்சு பார்க்கட்டா?
அங்கே எங்கே போகுதோ அங்கே பார்த்த மாதிரி அங்கே போகுது, அங்கே ஏன் போகுது? ம் ஆ
லைட்டை மறிக்கிட்டா? இப்போதான் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
ஆக்சிலேட்டர் பெடல் மெரிச்சா தான் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும்.
லைட் மெரிச்சு விட்டுட்டா நின்றுமா?
ஒரே அடியாக முடிஞ்சிடும். மெரிச்சு விட்டுன்னா அங்கே ஃப்ரண்ட் டயர் அங்கே வளையனா பேக் டயர் இங்கே வளையும். சரியா? ஸோ அதுக்கேற்ற கேப்பில் ஓட்ட கற்றுக்கணும் மக்களே ஃபஸ்ட்டு. ம் யார் யாருக்கெல்லாம் கார் ஓட்ட தெரியுன்றவங்களாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க.
கத்துன்னு இருக்கேன். எத்தனை டைம் இதே சொல்லுவேன்.
வேணுன்னா நான் வேணால் கற்று தரேன் உங்களுக்கு. முக்கியமாக பெண்களுக்கு நான் கற்று தர மாட்டேங்க, ஒன்லி ஃபார் பாய்ஸ். ம் இல்லைன்னா எங் கேர்ள்ஸுக்கு மட்டும் நான் கற்று தரேன். ஓட்டுங்க, ஓட்டுவே. பவி பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் பெடலை மிதிக்க ஆரம்பிச்சிட்டான். எங்கே போகுதுன்னு தான் தெரியல வண்டி.
ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா பவி ஓட்டுற வலையை பார்த்தீங்கன்னா எங்கெங்கே ஓட்டுறா பாருங்கள். அந்த செடியில் ஏற்றிட்டு இருக்க, அதில் ஏற்றுனா அந்த எவ்வளோ மல்லு கட்டிகிட்டு இருக்க அந்த ஸ்டேரிங் கூட பாருங்களேன். ம் ஸ்டேரிங்கை மட்டும்தான் வந்ததுலேருந்து திருப்பிட்டு இருக்கா. அந்த கல்லாண்டை மறுபடியும் போச்சுன்னா வர டென்ஷன் ஆயிடுவேன் நான்.
எங்க இருக்கு கல்லு?
எங்கே இருக்குது கல் எனக்கே தெரியலையே. அதில் போ, அந்த கேப்பில் போ, அங்கே இருக்கு ஒரு கல், அதெல்லாம் போயிடாத. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரவுண்டில் மட்டும்தாங்க இவங்களுக்கெல்லாம் பயிற்சி அளிக்க முடியும். இல்லைன்னா ரோட்டில் வர எல்லா வண்டியும் ஆக்சிடென்ட் பண்ணி விட்டு தான் வேறு பார்ப்பாங்க. ம் ஸ்டேரிங் ஆ நேராக போய் அங்கங்கே போய் அடிச்சிட்டு வருவேன்.
இப்படி போயிடலாம், இப்படி நேரா போயிட்டு
வலி வலி இங்கே வலி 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 ம் வலி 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 வலிடி, அங்கே கல் இருக்குது.
அப்படி போய் கூட நம்ம உழைச்சிடலாம்.
ம் ம் காரு கற்று
மக்களே வந்து நம்ம கார் ஓட்டும் போது அந்த ஸ்பேஸ் வந்துட்டு நீ ஸ்ட்ரெயிட்டா இருக்கணும். வளைச்சு வளைச்சு ஓட்டுறதுலாம் முடியாது. ஸ்டார்டிங்ல யாருன்னா வளைச்சு வளைச்சு ஓட்ட தெரியுமா?
ஏங்க அது வந்து கொஞ்சம் நஞ்சமாச்சும் எங்களுக்கு ஓட்ட தெரியுன்றவங்க வந்து இந்த மாதிரி கேட்கலாம். சுத்தமாக எனக்கு காரை பற்றி ஒன்றுமே தெரியாதுன்றவங்களுக்கு நாங்கள் எப்படிங்க அது கற்றுத்தரது? ம் ஃபஸ்ட்டு பேசிக்காக வண்டி இப்படிலாம் போவோம், வண்டி இப்படி திருப்பினா திருப்போம், அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டு வேணால் களத்தில் இறங்கலாம். சும்மாவே எதுவுமே தெரியாமல் நான் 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 கார் இருக்குது நான் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லி கிளம்புனா முட்டிக்கிட்டு தாங்க நிற்கிறேன் காரோட சேர்த்து. ரொம்ப கஷ்டங்க கார் ஓட்டுறது. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ரவுண்டு தான் ஆச்சு, அதுக்குன்னு புக்குன்னு ஆஃப் பண்ணிவிட்டு போதும் இன்றைக்கி கற்று தந்ததுன்னு சொல்கிறான். காரோட சாவி போகிறது எப்படின்னு மட்டும் தான் இன்றைக்கி கற்றுக்கிட்டு இருப்பா பவி. ஸோ இன்றைக்கி இது ஒழிச்சு கற்று தந்து எனக்கே தூக்கம் வந்துடும் போலங்க. இவங்களெல்லாம் காசு கொடுத்து டிரைவிங் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டேன்னா அந்த காசெல்லாம் புகையாக போயிடும். தண்டத்துக்குனா தான் போயிட்டு வருவாங்க போல். கார் கற்றுப்பாங்களான்னு தெரியாது கடைசி வரலும்.
வெளியே போலாம் வாசு, வேக்குது ரொம்ப.
வெளியே எதுக்கு போகலாம், வீட்டுக்கு போகலாம், போதும் உங்களுக்கு கற்று தந்தது. அண்ட் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் பவிக்கு கற்று தந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவ
இப்ப கியர் நியூட்ரல் எல்லாமே கார் ஸ்டார்ட் பண்றேனே.
நியூட்ரலாக பண்ணிட்டேன் நான். ம் வாரம் வாரம் பவிக்கு எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக காரை கற்று தந்து கார் ஓட்டும் பெண் டிரைவராக அவளை மாற்றலான்னு இருக்கேன்.
ஐயோட்டா. இப்ப என்ன பண்ணணும்? கியர் போடணும்.
பார்ப்போம். அண்ட் இந்த வீடியோ வரும்போது உங்களுக்கே தெரியும் பவி கார் ஓட்ட கற்றுக்கிட்டாளா இல்லையான்றது. மறக்காமல் வீடியோ பார்த்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க. பவி நீ பாட்டிலில் ஏற்றிட்டு பவி, பஞ்சர் கிஞ்சர் ஆச்சுன்னா நீ தான் அப்புறம் பொறுப்பு சொல்லிட்டேன்.
அதுக்கு தான் நான்
அந்த வழிபாட்டியில் போகணும். ஓகே, காரை ஃபஸ்ட்டு எப்படி திருப்பினா எப்படி போகணும்னு ஃபஸ்ட்டு கற்றுக்க. சும்மா திருப்பிட்டு தான் இருக்க தவிர ஒன்றும் காணும் போய். ம் இந்த கேப்பில் தான் போகணும் கரெக்டாக. பவி இதில் ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா பவி இன்னுமே ஃபஸ்ட்டு கியரே தாண்டலை. ம் அங்கேயும் போகுது.
அது நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஐயோ விட்டுட்டேன்டா, ஷால் கரெக்ட் பண்ணிட்டு.
ம் இந்த மாதிரி ஷாலை கரெக்ட் பண்ணுறது, ஹேரை கரெக்ட் பண்ணுறது, பவுட்ரு கரெக்ட் பண்ணுறது, மூஞ்ச துடைக்கிறதெல்லாம் கார் ஓட்ட கற்றுக்கிட்டீங்கன்னா அப்புறம் எதையுமே கரெக்ட் பண்ண முடியாமல் போயிடும்.
வாசு நடுவுல கல் இருக்கு வாசு, அதோ பாருங்க.
எங்கே இருக்கு அது கல்லா? எனக்கே தெரியலையே. இல்லை இல்லை போகலாம் போ.
அதே ஸ்பீ இப்போ அதாவது முதல் முறையாக டிரைவிங் கற்றுக்க போகிறீங்கன்னா நீங்கள் ஆக்சிலேட்டர் பெடல்லே கால் வைக்காமல் பொறுமையாக கற்றுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த காரோட பயம் கொஞ்சமாச்சு போகும். அதனால் எடுத்த உடனே நான் நாலாவது கீரில் தான் போவேன் மெரிச்சு காட்டுருவேன்னு சொல்லி போனீங்கன்னா புக்குன்னு ஆஃப் தான் ஆகும். பவி பார்த்தீங்கன்னா முன்னாடி கிட்ட தெரியாமல் அப்படி இப்படி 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 பண்ணிகிட்ருக்கா. பவி இதில் வளைக்கணும் கரெக்டாக, அந்த வழியிலே தான் போகணும். ஓகேவா? ஓகேவா? இப்படி வா, அங்கே பக்கம் ஏன் போகுது? கையில் தான் இருக்குது ஸ்டேரிங்கை, திருப்புங்க.
அப்படியே போய் மேலே ஏத்திட்டுமா?
அந்த இடத்துல அப்படிலாம் ஏறவே ஏறாது. இப்படியா நான் சொல்கிறேன் போ. இந்த வழியில் தான் வந்தோம், அந்த வழியில் தான் போகணும். பவி பார்த்தீங்கன்னா ஓட்டுற ஓட்டுறவுடைய இடத்த பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃப்ரீயாக இருந்தும் இவங்களால ஓட்ட முடியல.
நல்லா காமிங்க
இதில் ரோட்டில் ஓட்டணும்னு ஆசைப்பட்றாங்க.
வாசு. எப்படி வாசு எப்படி வளைக்கிறதுனா?
பொறுமையாக கரெக்டாக அந்த இதுவில் தான் போகணும், மாட்டை வச்சிடாதீங்க. பார்த்தீங்கன்னா இந்த வழியில் இப்போ பவி இறக்க போகிறா. அது ஆனால் ரொம்ப கஷ்டமானதாக இருக்கும் போல். க ஒரு கஷ்டமான டாஸ்கில் பவி இருக்கா. அதே இதில் போனால் இந்த பக்கம் ஏற்றிடக்கூடாது, ஓகேவா? இன்னும் அந்த பக்கம் போ லைட்டாக. ஆ அப்படியே இரு. பவி எப்படி இதில் ஆஃப் பண்ண போகிறான்னு நினைக்கிறேன், பார்த்துருவோம்.
ஐயோ,
நீ கிளச்சு பிடிக்க போ, இரு இரு.
ஈ ஆக்சிலேட்டர் போட்டா தானே?
அங்கே அங்கே என்ன வண்டி சுற்றிட்டு இருக்கு, வண்டியே போகலங்க. ஆனால் நிறுத்து, கிளச்சு பிடி, கிளச்சு பிடி, டக்குன்னு தான் செய்ய. பவி முதல்ல ஒரு சம்பவம் பண்ணிட்டா. இதில் சிரிப்பு வேற. பவி பண்ண சம்பவத்தை பாருங்க. ம் எத்தனை வந்து மாட்டை வச்சுட்டு சிரிப்பு வேற. பவி நீ வண்டி தள்ளணும் சரியா? ம்
நோ. ஃபஸ்ட் டைம் ஒருத்தவங்க வண்டி ஓட்டுறாங்கன்னா இந்த மாதிரி இடத்துல கொண்டு வந்து கொடுப்பாங்களா? நல்லா பாருங்க, எங்க எந்த சேத்துல காட்டெல்லாம் கூட்டிட்டு வந்து வச்சுட்டு இப்படிதான்.
ம் இங்கே கூப்பிட்டு வந்ததுக்கே இந்த கதி. இதில் ரோட்டில் கொடுத்தோன்னா அவங்க விட்டு காரணம் வச்சுட்டு அப்புறம் நம்ம அதுக்கு தண்டை கட்டுற மாதிரி இருக்கும். பவி விட்டுட்டு நம்ம இப்போ வீட்டுக்கு போகிறோம். பவி கார் கற்றுக்கினதே போதும்னு நினைக்கிறேன். அண்ட் ஃபைனல் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா பவி இன்னுமே காரை கற்றுக்கல. பார்த்தீங்கன்னா இப்போ ரோட்டில் வந்து ஓட்டணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் ரோட்டில் நீ ஓட்ட தேவை, நான் ஒன்று கிளம்பிட்டு பாய். பார்த்தீங்கன்னா ப பவிக்கு நான் ஃபைனலாக ஏதோ கொஞ்சம் நஞ்சத்தால் நான் பவிக்கு ரோட்டில் காரை கொடுத்துருக்கேன். பவி மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. பவி ரோட்டை விட்டு வெளியே இறக்கிறாத, ரோட்டில் தான் ஓட்டணும் சரியா? ம் போதா?
அது
ஆக்சிலேட்டர் மட்டும் காலை தொட்ட நீ கெட்ட, அவ்வளோதான்.
என் கையில இல்லப்பா,
ம் கையில் இல்லை காலில் தான் இருக்குது. பவி அந்த பக்கம் போகக்கூடாது இப்படியா.
நீ என்னை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம பவியை நம்ம கண்ட்ரோல் பண்ணுமா. ம் பார்த்தீங்கன்னா பவி ஓட்டுற ஸ்பீடு பார்த்தீங்கன்னா
லைட் லைட்டை மறிக்கிட்டா
முன்னாடி பாரு, ஒன்றும் தேவையில்ல. நாலு பேர் பார்க்குற மாதிரி வாழணும்னு சொன்னாங்கன்னா அதுக்கு நடுத்தருவில் வாழ முடியும், வீட்டில் தாங்க வாழ முடியும்.
வளர்ந்து காமிங்க. நான் நாலு பேர் பார்க்குற மாதிரி வளர்ந்து காமிங்க.
ம் இந்த பக்கம் போகுது பாரு. ம் ஒழுங்காக ஓட்டுங்க, ஃப்ரண்ட்டில் ஆள் இருக்காங்க.
ஒன்று.
ஆ இந்த மாதிரி சமயத்தில் யாருன்னா நம்ம குறுக்க உக்காந்துருப்பாங்க. அவங்க அது அந் அந்த அளவுக்கு ஷார்ப்பானு நீங்கள் கற்றுக்கலைங்க இன்னும், சரிங்களா?
ஆ, இப்போ என்ன பண்றது?
அதனால எப்பவுமே ஆ உனக்கு எப்போ ஆ தூரமாக வண்டியை தூரமாக கொண்டு போயிடணும்.
சொல்லுங்க boss.
பாட்டி எங்கே இருக்குன்னா நீங்கள் வந்து எட்ட போயிட்டு தான் போயிடணும். முன்னாடியே வண்டி வந்துச்சுன்னா டக்குன்னு வந்துடணும், இல்லைன்னா பாட்டி க்ளோஸ். பார்த்தீங்கன்னா பவி இன்னுமே ஃபஸ்ட்டு கியர் போட்டு ஃபஸ்ட்டு கியரில் தாங்க வந்துட்டுருக்கா. அதுதாங்க இதில் ஒரு உண்மையான விஷயமே. கா
First day first gear, second day maybe second gear, third day maybe third gear.
ம் காரில் இருக்கிறதுக்கே நாலு கியர் தாங்க. ஸோ எத்தனை நாலு நாளைக்கு தான் கற்றுவோம்.
Six gear இல்லை,
அங்கே பார்த்து ஓட்டு, சிக்ஸ் கியர் இல்லைன்னு எங்கன்னா போயிடும். இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு தெரிலங்க.
லைட்டாக இது இது மெருக்கிட்டா அப்பதான் வாசம் உங்ககிட்ட சீனா இருக்கும்.
ஒன்றும் தேவையில்லைங்க. நீங்கள் ஆக்சிலேட்டர் ம் ஒன்றும் ஓட்டவே கற்றுக்கலையா, அதுக்குள்ளே சீனை எதிர்பார்க்குறாங்க. ம் டீசல் காலேஜ்னா தள்ளிட்டு தாங்க போகிறோம்.
சீன் சீன்னா சம்பவம்.
ம் Some girls seeing on Pavi, Pavi is driving car.
யாரும்
Wow, what a girls driving car. But he, she, they knows Pavi don't drive car. Only she a student. Mm. Some எங்கள் ஊர் ஜனம் பார்க்குறாங்க, அதனால் பவியும் அதை பார்த்துக்கின்னு சீனை போடுறா.
ஃபர்ஸ்ட் நீ ஸ்டேரிங்கை முறுக்கிட்டு இருக்காது வந்து நீ ஸ்டேரிங்
சி எவ்வளோ பெரிய அல்பமான சீனு, ஓட்டவே தெரியல, சீனு இறங்குற. ம் இல்லை அங்கே ஏண்டி பார்க்குற காரை ஓட்டுறீன்னா நான் ஓட்டுறேன் நான் ஓட்டுறேன்னுங்கிறாங்க. ம் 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 அங்கே பாருங்க, அங்கே பாருங்கன்னா டாட்டா காட்டிகிட்டு இருக்கா.
வேத்து ஊத்திட்டு இருக்கு வாசம்.
இது எங்கேயோ போய் முடிய போகுதுங்க. பசங்க இதை பாருங்க, இந்த சீனத்தே ஆகணும். பசங்க கூட முன்னாடி சைக்கிளில் போயிட்டு இருக்காங்க பவித்ரா போகிற ஸ்பீடுக்கு. சொல்லு வண்டி.
எங்க பிரேக், அதாவது பைக்ல பிரேக் போட்டாலும் ஆஃப் ஆயிடுது, கார்ல பிரேக் போட்டாலும் ஆஃப் ஆயிடுது. அதனால என்ன பண்ணாலும் எனக்கு ஒண்ணுமே தெரியல.
இந்த வீடியோ இதோட ஆஃப் பண்ணிடுவோம் நம்ம.